அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்றி ஒன்று, நன்றியில் செல்வம். குறள் எண் ஆயிரத்து எட்டு. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சுமரம் பழுத்தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சுமரம் பழுத்தற்று. வறியவர்க்கு ஒன்றும் கொடுக்காமையால் எவராலும் விரும்பப்படாத செல்வம் ஊரின் நடுவில் நச்சு மரம், அதாவது எட்டி மரம் பழுத்தாற் போன்றதாகும். வறியவர்க்கு ஒன்றும் கொடுக்காமையால் எவராலும் விரும்பப்படாத செல்வம் ஊரின் நடுவில் நச்சு மரம், அதாவது எட்டி மரம் பழுத்தாற் போன்றதாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.